ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாமரம் நடவு பண்ணியிருக்கோம், அதை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம தென்னை மரம் எப்படி நடவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். அதோட தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாமரம் நடவு பண்ணியிருக்கோம். இது எவ்வளோ சென்ட்டில் நடவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது சென்ட்டு வந்து நம்ம நிலத்தில் வந்து முப்பது சென்ட்டு வந்து இடத்த ஒதுக்கி ஃபுல்லாக வந்து மாமரம் வெரைட்டிஸ் வந்து நம்ம நடவு பண்ணி வச்சுருக்கோம். இதோட இடைவெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடவு நடவு நடவு முடியும் கிடையாது. நம்ம இருபது இருபத்து இருபது இருபத்தோரு அடி விட்டு நட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் நடவு பண்ணல. ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட இதுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி வந்து இடைவெளி கொடுத்துருக்கோம். பதினஞ்சு அடி இடைவெளியில் நடுவில் வந்து இந்த மாதிரி நேராக போகக்கூடிய மரம், இந்த மாமரத்துக்கு இடையில வந்து நெட்டு இருக்கக்கூடிய மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேங்கை ரக மரத்தை வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வேங்கை கன்று, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மாங்கன்று, அடுத்து ஒரு வேங்கை, அதுக்கு அடுத்து ஒரு பதினஞ்சு அடியில் வந்து ஒரு மாமரம். அதேமாதிரி அதை தொடர்ந்து அடுத்து வந்து ஒரு வேங்கை, அதுக்கு அடுத்து ஒரு பதினஞ்சு அடி இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாமரம். அந்த மாதிரி வந்து கலந்து வச்சுருக்கோம். இது உள்ளே என்னென்ன ரகம் மாமரம் அப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாபள்ளி வச்சுருக்கோம், இமாம்பஸு, செந்தூர். ஸோ இந்த மூணு வெரைட்டி வந்து நம்ம அதிகமாக வச்சுருக்கோம். அதுலேயே வந்து இந்த மூணு வெரைட்டியில் அதிகமாக எது வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாபள்ளி தான் நம்ம அதிகமாக வந்து நடவு பண்ணியிருக்கோம். இந்த இடத்துக்குள்ளே எவ்வளோ கன்று நடவு பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கன்று வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். மா மாங்கன்று. வேங்கை வந்து அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு கன்று பக்கம் இது உள்ளே வந்து நடவு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம் பக்கமாகவே இருக்க மாதிரி அப்படியே உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் ரொம்ப பக்கம் பக்கமாக வைக்கல நம்ம. அதே மாதிரி இந்த கிராஸ்லேருந்து பார்த்தோன்னா இப்போ இது வந்து ஸ்ட்ரைட்டு, இந்த ஸ்ட்ரைட்லேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு கண்ணுங்க தெரியுது. அதே மாதிரி இந்த கிராஸ் வாட்டத்தில் பார்த்தோன்னா இதில் நேரில் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக மாமரம் தெரியணும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு ஜிக்ஜாக்ஸாக வச்சுருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து மாங்கன்று இருக்கா, இதுக்கு அடுத்துல வந்து நம்ம வேங்க வச்சுருக்கோம், அதுக்கு அடுத்து மாங்கன்று வச்சுருக்கோம். அப்போது இந்த பக்கத்தில் இருக்க ரோவில் வந்து பார்த்திங்கன்னா மாங்கன்று இருக்காது, வேங்க இருக்கும். அதை தள்ளி வந்து மாமரம் இருக்க மாதிரி நம்ம நடவு பண்ணி இதே வந்து இது இந்த மாங்கன்லேருந்து இந்த மாங்கன்னுக்கு இருக்கக்கூடிய இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே மாங்கன்னுக்கு வந்து வட்டப்பாத்தி போட்டிருக்கோம். தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை அப்படின்றதுனால நம்ம சொட்டு நீர் முறையில் வந்து தண்ணி வந்து ட்ரிப்பிங் ஹோஸ் போட்டு தான் நம்ம தண்ணி வந்து மாங்கன்னுங்களுக்கெல்லாம் விட்டுட்டு இருக்கோம். அதனால் தண்ணி வந்து தேங்கி இருக்க மாதிரி வட்டப்பாத்தி போட்டு நம்ம மாங்கன்னை சுற்றி வட்டம் போட்டு அதில் தண்ணி வந்து ஊறுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ மாங்கன்று இது எல்லாமே நடவு பண்ணி ஒன்றரை மாதம் ஆகுது நம்ம நடவு பண்ணது. ஸோ பொங்கல் முடிஞ்ச பிறகு நம்ம மாங்கன்னுங்களை வந்து நடவு பண்ணோம். இப்போ எல்லாமே துளிர் பறிச்சிருக்கு. கண்ணுங்க வச்சு எப்படி இருக்குது வளர்ச்சி வாட்டம் அதெல்லாம் பார்த்துட்டு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஸோ இப்போ எல்லாமே கண்ணுங்க வந்து துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பார்த்தாலே தெரியும், அங்கங்கே கண்ணு கண்ணுங்க வந்து மாங்கன்னுங்க வந்து துளிர் பறித்து வளர ஆரம்பிச்சிருக்கு. எதுக்காக இப்போ எல்லாமே இந்த மாதிரி தோட்டம் தோட்டமாக பிரித்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மரங்கன்னுங்க வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இது வந்து லைஃப் ஸ்டாக் தான் ஃபுல்லாகவே. ஸோ லைஃப் ஸ்டாக்னால் கோழி, ஆடு, மாடு இதெல்லாமே பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து ஃபார்ம் லேண்ட் சூஸ் பண்ணியிருக்கிறது. ப்ளஸ் அதோடு சேர்த்து நம்ம மிஷினரிஸ் ஒர்க்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த லைஃப் ஸ்டாக் வளர்க்கணுன்னா இந்தமாதிரி எம்டி லேண்டில் டேரெக்டாக வளர்க்கும் போது சன்லைட்டு இந்தமாரி இப்போ வெப்பகாலம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்தமாதிரி டைமில் வந்து மா மா மாடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம், இப்போ ஆடு வளர்க்குறோன்னா இதுங்கெல்லாம் ஒரு நிழல்பாங்கான இடத்துக்கு ஒதுங்கணுன்னா கூட இங்கே வந்து மரங்கள் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாகவும் இருக்கணும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் மூலமாக நம்மளுக்கு வந்து இதுலேருந்து ஒரு இன்கம் கிடைக்கிது. ப்ளஸ் நம்மளோட ஆடு மாடு கோழி வளர்ப்புக்கும் ஈஸியாக போயிடும். ஸோ அதுக்காக நம்ம வந்து இந்தமாரி மரக்கன்றுகளை வந்து செலக்ட் பண்ணி ஒவ்வொரு ஏரியாவாக வந்து நம்ம பிரித்து வச்சுருக்கோம். இந்த ரோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சப்போட்டா கன்று வந்து நம்ம வச்சுருக்கேன் நான். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா பால் சப்போட்டா சொல்லுவாங்க. சப்போட்டா வந்து நம்ம இந்த ஒரு அஞ்சு ரூபா மட்டும் பால் சப்போட்டா வந்து நான் அஞ்சு கன்று வச்சுருக்கேன். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மாங்கன்று தான் வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இதுலேருந்து பார்த்தாலே தெரியும், அப்படியே நேர் நேராக இருக்கும். இதில் எதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்னா, செம்மறி ஆடுகள் வந்து வளர்ப்பு வந்து ஃப்யூச்சரில் வந்து செம்மறி ஆடுகள் வந்து வளர்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ செம்மறி ஆடுகள் வந்து இந்த மாதிரி மரத்தை வளர்த்து விட்டுட்டு அடியில் வந்து வரக்கூடிய இந்த புல், இந்த அருக்கம்புல், இந்த கோரை, இந்த டைப்பான புல் வகைகளை வந்து ஆடுங்களுக்கு வந்து ஒரு தீவனமாக போயிடும். ஸோ நம்மளுக்கு வந்து நிலத்துல வந்து அந்த ஆடுகள் போடக்கூடிய புழுக்கையிலேருந்து நம்மளுக்கு நிலத்துக்கு தேவையான உரமும் கிடச்சிரும். ஒரு இயற்கை முறையில் வந்து நம்ம சி சிறந்த மாதிரி குறைந்த அளவுகள் வந்து மருந்துகளை அந்த வளர்ச்சி ஊக்கிகளை யூஸ் பண்ணி நம்ம வந்து கண்ணுங்களை வந்து வளர்த்துக்கலாம். இது உள்ளே இருக்கிற மொத்த மாங்கன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் தான், எல்லாம் ஒட்டு ரகம் தான் வச்சுருக்கிறது நான். ஸோ கண்ணுங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் கன்று. ஸோ ஒன் இயர் கன்று தான் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறது. மேக்ஸிமம் நம்ம ஒரு டூ இயர்ஸ் நம்ம இடத்துல வச்சதுலேருந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதுலேருந்து வந்து ஈல்டு எதிர்பார்க்கலாம். அந்த டூ இயர்ஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்தை வந்து ஷேப் ஆக்குறது, கிளைகளை வந்து பிரித்து விடுறது, கவாத்து பண்ணுறது, இந்த முறையில் வந்து அந்த மரத்தோட தண்டுகள் வந்து நம்ம கொஞ்சம் வலுப்படுத்தி விட்டுட்டோம்னா டூ இயர்ஸ்க்கு அப்புறமேட்டு இதுலேருந்து வரக்கூடிய ஈல்டுகளை வந்து நம்ம எடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போதைக்கு இந்த பூ வைக்கிறது இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம கண்ணுங்க வாங்கியிருக்கிறது சரியான கண்ணுங்களா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக ஒரு பூக்கள் வைக்கிறத காயிலேருந்து ஒரு மூணு காய் நாலு காயை விட்டுட்டு காய்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச பிறகு ஒரு மற்ற ரெண்டு காயை உடச்சி விட்டுட்டு ஒரே ஒரு காயை மட்டும் நம்ம வச்சு அந்த கண்ணோட சுவை, அந்த கனியோட சுவை எப்படி இருக்குது, அது நம்ம வாங்கியிருக்க ரகத்தோட கரெக்டான ரகம் தானா அப்படின்றத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். மாமரத்தில் ஏதாவது பூ வச்சுருந்தா கூட நம்ம வந்து பூவுகளை வந்து நீக்கலை இன்னும். ஸோ காய் வச்ச பிறகு காய்களில் வந்து ஒரே ஒரு காய், ஒரு கண்ணுக்கு ஒரு காய் மட்டும் விட்டு நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ரகம் வந்து சரியான ரகம் தானா அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம வந்து விட்டு வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நம்ம மருந்துன்னு இன்னும் எதுவும் கொடுக்கல. நடவு பண்ணும்போது வேப்பம் புண்ணாக்கு மட்டும் நம்ம கொடு கொடுத்துருக்கோம். அதாவது மண் வந்து அந்த வேர் பூச்சி எதுவும் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக மண்ணோட வேப்ப புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கு. அதுக்கடுத்து இப்போ வந்து மாட்டு சாணம் மட்டும் எரு வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கூடை, ஒரு ஒரு கண்ணுக்கு ஒரு ஒரு கூடை வந்து நம்ம கொட்டியிருக்கோம். ஸோ இந்த முப்பது சென்ட் இடத்த வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து மாமரத்துக்காக நம்ம உபயோகம் பண்ணியிருக்கோம். மேலே இருக்கக்கூடியது வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு, அது வீடு ப்ளஸ் தென்னை மரத்துக்காக நம்ம அந்த இடத்த வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இருக்க குழிலாம் என்னடா ஒரு ஒரு குழி வந்து எதுவும் கண்ணு வைக்காமல் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வைக்கிறதுக்காக நம்ம எடுத்து அப்படியே விட்டு வச்சுருக்கு. இதெல்லாம் மேலேருந்து அப்படியே வரா மாதிரி நம்ம உள்ள தோட்டத்துக்கு போகிறதுக்காக மேலேருந்து வந்து உள்ள தோட்டத்துக்கு ஏதாவது டிராக்டரு, மிஷினரிஸ் இந்த மாதிரி ஏதாவது உள்ளே எடுத்துகிட்டு போகிறோன்னா அது போயிட்டு வர்றதுக்கு பாதை வேணுன்றதுனால கொஞ்சம் இடத்த விட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஜிக்ஸாக்காக வந்து தென்னை மரம் வைக்கலாம் அப்படின்ட்டு சும்மா ஒரு சோதனை குழி மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து மார்க்கிங்காக குழி எடுத்து வச்சுருக்கோம். தென்னங்கன்றுகள் வந்த பிறகு குழியை கொஞ்சம் அகலப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த தென்னை மரத்தை வந்து நம்ம கன்றுகள் வந்து நடவு பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து எம்டிஆர் லேண்டு விட்டு வச்சுருக்கோம். ஸோ இந்த பக்கத்தில் இருக்க லேண்டு அந்த ஸ்ட்ரைட் அப்படியே, அதுக்கடுத்து கீழே இந்த லேண்டு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடலை போடுறதுக்கு ப்ளஸ் வந்து நெல் பயிர் இந்த மாதிரி. ஏன்னா மாட்டுக்கு தேவையான தீனி வந்து தீவனம் வந்து நம்மளோட நிலத்துலேருந்து தான் உற்பத்தி பண்ணணும். ஸோ மாடு ஆடுலாம் யூஸ் பண்ண பிறகு எல்லா இடத்துலையுமே நம்ம மரக்கன்றுகளை வச்சுட்டுனா நம்மளோட யூசேஜ் தீவன தேவைக்கு வந்து நம்ம இடம் இல்லாமல் போயிடும். ஸோ தீவன தேவைக்கு இடம் இருக்கணுன்றதுனால இந்த இடத்தெல்லாம் விட்டு வச்சுருக்கோம். அப்படியே நேராக கீழே வந்தோன்னா இங்கே ஒரு பத்தொம்போது சென்ட்டு இடத்த தனியாக பிரித்து வச்சுருக்கோம். ஸோ அந்த பத்தொம்போது சென்ட்டு இடத்துல வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம மாங்காய் மரம் வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து தான் நடவு பண்ணிட்டு போனோம். ஸோ அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இங்கே வச்சுருக்கக்கூடிய மாங்காய் மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகம் தான். இதில் எதுவுமே ஹைப்ரிடு நம்ம வைக்கல, எல்லாம் நாட்டு ரகம் தான் நம்ம இங்கே வச்சது. சின்ன சின்ன கன்றுங்களாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போனோம். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. இந்த இடத்த வந்து ஒரு கோழி ஷெட்டு அமைக்கிறதுக்காக இந்த இடத்துக்குள்ளே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம ஒதுக்கி வச்சுருக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து மரம்லாம் கொஞ்சம் நல்லா வளர்ந்துடுச்சு. ஸோ நிழல் பாங்கு கொஞ்சம் கிடைக்கும் இந்த இடத்துக்கு. அதனால இந்த ஏரியா வரைக்கும், இந்த ஒரு பத்தொம்போது சென்ட் வரைக்கும் கோழியோட ஷெட்டு அமைச்சிட்டு கோழிகளை வந்து இங்கே மேய்ச்சிட்டு ஓப்பன் முறையில் நம்ம மேய்ச்சலுக்கு அனுப்பலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து இப்போ இந்த இடத்த வந்து நம்ம ஒதுக்கி வச்சுருக்கேன் நான். ஸோ நாவல் மரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை மரம் வந்து வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த வாழையெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துடணும். வளர்ந்த பிறகு இந்த இடத்துல வந்து கோழி பண்ணை வந்து அமைக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு, சின்னதாக ஒரு ஷெட்டு போட்டு இந்த ஏரியாவில் வந்து நம்ம கோழிகளை வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்காக ரெடி பண்ணுறதுக்கு இந்த இடத்த நான் ஒதுக்கி வச்சுருக்கேன் நான். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க கன்றுங்கள்லாம் வளர்ந்த பிறகு தான் ஆடுகளோட எண்ணிக்கையை வந்து நம்ம அதிகரிக்கணும். இப்போதைக்கு ஒரு நாலு ஆடுகள் வந்து செம்மறி ஆடுகள் வாங்கியிருக்கேன். அதை பற்றின வீடியோவும் அடுத்த இதுவில் பார்ப்போம். ப்ளஸ் தண்ணி வந்து சுத்தமாக இப்போ கிணத்துல இல்லை. ஏன்னா வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம் தான் போட்டுட்டு இருக்கோம். இங்கே வந்து மழையோட இது வந்து ரொம்ப கம்மின்றதுனால இந்த வருஷத்தில் வந்து மழை வந்து இங்கே பெய்யவே இல்லை. அதனால் கிணத்தோட நீர் வளம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. சுத்தமாக தண்ணியே இல்லை. ரொம்ப கம்மியாக இருக்குன்னுலாம் இல்லை, சுத்தமாக தண்ணியே இல்லை. சொட்டு நீர் மூலமாக ஒவ்வொரு கன்றுங்களுக்கும் சும்மா ஒரு ரெண்டு லிட்டரு ரெண்டு லிட்டரு தண்ணி போல் தான் நான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு தான் வந்து தண்ணி இருக்குது. கொஞ்ச நேரம் இறைச்சனா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வரும், அதுக்கப்புறமேட்டு தண்ணி காலி ஆகிடும். அதனால தான் ட்ரிப்பில் போட்டிருக்கேன் நான். தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியல, பட் நம்மளோட டீட்டெயில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணணும். ஏன்னா இவங்க வந்து ஆக்டிவாக தான் இருக்காங்களா இல்லையான்றதே வந்து நிறைய பேருக்கு இப்போ டவுட் ஆகிடுச்சு. இவங்க வந்து இன்னும் மிஷினரிஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களா, இல்லை ஃபார்ம் லேண்ட் வாங்கினாங்களே அங்கே போனாங்களே என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ அதோட ஒரு அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தது. இப்போ அடுத்தடுத்து நம்ம அப்டேட்ஸ் வந்து நம்மளோட பண்ணை ரிலேட்டடாகவும் ப்ளஸ் நம்ம மிஷினரிஸ் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத பற்றி நான் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கேன் நான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு முட்டை வைக்கக்கூடிய மிஷினரிஸ் வந்து மினிமம் பட்ஜெட்டில் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு மிஷின் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதோட டெஸ்டிங் போயிட்டு இருக்குது. அது டெஸ்டிங் ப்ராசஸ் எல்லாமே க சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு அதோட டீட்டெயில்ஸ் அதோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.